சிவாய நம்ம இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடிய சனிப்பெயிற்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் உள்ள பலன்கள் பலவீனங்கள் வணக்கம் நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி கேஜிஎஃப் பொதுவாக சனி பகவானுடைய குணன் நலல்கள் அவருடைய காரகத்தன்மை பொதுவாக சனீஸ்வர பகவான் சொல்லிட்டாவே நீதிமான் சொல்லலாம் நீதி நியாயங்களுக்கு அடிபட நம்மளுக்கு ஆள்படக்கூடிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய தன்மை உடையவர் பண்பானவர் பல டாக்டர்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான் பல அட்வொகேட்களை உருவாக்கக்கூடிய சக்திகள் சனீஸ்வர பகவானுக்கு தான் வாதம் விவாதம் வம்பு தும்பு வழக்கு சண்டைகளுக்கு ஆள்படக்கூடிய அரசியல்வாதிகளை பிரவேசம் பண்ணக்கூடிய தன்மையும் சனீஸ்வரம் பகவான் தான் பல நர்ஸுகளை உருவாக்கக்கூடியது பல கலைத்துறையில நாடகம் நடிக்கக்கூடிய நடிப்பு தன்மையை உடையக்கூடிய கலைத்துறைகளுக்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான் பல இன்பமான காரியங்களை வாழ்க்கையில உச்ச நெல்ல கொடுத்து பொண்ணும் பொருளும் அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மையும் சனீஸ்வரன் பகவான் தான் மண்ணுக்குள்ள கிடக்கக்கூடிய புதையில் கிடைக்கக்கூடிய யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனீஸ்வரன் பகவான் தான் இப்படி சொல்லிக்கிட்டே போலாம் சனீஸ்வரன் பகவானுடைய குண நலன்களை அள்ளி கொடுக்குதுல குபேர சம்பத்து உடையவரும் சனீஸ்வரன் பகவான் தான் இதே சனீஸ்வரன் பகவான் ஜாதகத்தில் யாருக்காவது கெட்டு போச்சுன்னா என்னென்ன நடக்கும் ஃபஸ்ட்டு செருப்பு அந்து போகும் அதை தப்பிங்க அடிக்கடி காலில் இடுபிடுவீங்க ரத்தம் வரும் அடிக்கடி கீழே விழுந்து முட்டி கிட்டி ஸ்கிராச் ஆகும் இப்படி நடக்கக்கூடிய தன்மை உண்டு எலும்பு சம்பந்தப்பட்ட நோய் காலு வலி பல்லு வலி இப்படி நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்க்கு அதிபதியும் சனீஸ்வரன் பகவான் தான் குடல் சம்பந்தப்பட்ட நோயில் கணையத்தில் வரக்கூடிய நோய் மலச்சிக்கலை உண்டு பண்ணக்கூடியவரும் சனீஸ்வரம் பகவான் தான் சனீஸ்வரம் பகவான் நல்ல உச்சத்தில் இருந்துச்சுன்னா கோயில் அர்ச்சகர் ஆகலாம் கோயில் சம்பந்தப்பட்ட கோயிலை பிளெச்சு பண்ணி கோயிலில் ஒரு வேலை கிடைக்கலாம் ஆன்மீகவாதியா இருக்கலாம் ஜோதிடம் சொல்லலாம் குரு சொல்லலாம் இப்படி ஆன்மீக தன்மையில அளவு கடந்த ஒரு உச்சத்தில் கொடுக்கக்கூடிய தன்மை சனீஸ்வரம் பகவான் தான் ஆனால் ஜாதகத்தில் உள்டாவாக போச்சுன்னா கோயில் வாசலில் பிச்சை எடுக்கிறாங்களே அவங்களுக்கு கெட்டுப்போனால் சனீஸ்வரன் பகவான் தான் திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் சாதுக்களாக இருந்திருக்காங்க பாருங்கள் பிச்சை எடுக்கக்கூடியவங்க அவங்களுக்கும் சனி பகவான் கெட்டு போச்சுன்னா பழைய துணி ஜட உடம்பு முகத்தில் மலர்ச்சி இல்லாமல் அழுக்கு சட்டை குஷ்டம் யானைக்கால் நோய் இப்படி நோயில் அடிபட்டு இந்த மாதிரி மன சஞ்சலப்பு படக்கூடியவங்களும் சனி பகவான் கெட்டு தான் அப்ப ஜாதகத்தில் வந்து பாத்தீங்கன்னா உச்ச நிலையில நம்மளை நல்ல மேன்மைப்படுத்தக்கூடிய அற்புதமான அமைப்புகளுக்கு சனீஸ்வரன் பகவான் வந்து வாழ்க்கைக்கு நம்மளுக்கு ஒரு ஏற்றம்னு சொல்லலாம் சாதாரண அரசியல் இருக்கிறவன் உச்ச நிலையில வரணும்னாலும் சனிஸ்வர பகவானுடைய அருளாக்சி இருந்தா வாழ்க்கை ஜெயிச்சு போகும் இந்த பன்னெண்டு ராசிக்காரர்களும் சனீஸ்வர பகவானை எப்படி வழிபடணும் சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் ஆறு மணி டு ஏழு மணிக்கு நான் சொல்லக்கூடிய இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும் கொஞ்சமாக எள்ளு வாங்கி ஒரு பேப்பரில் முடி போட்டு வெள்ளிக்கிழமை நைட்டு தூங்கும் போது தலைமாட்டில் வச்சுக்க தூங்கி விடிய காலையில் அதை சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணி உடம்புல இப்படி தடவி சொல்லக்கூடிய ஸ்லோகத்தை சொன்னாலும் உங்கள் வாழ்க்கை மேன்மையாகும் புண்ணு கூட வராது இன்னும் தெளிவான வாழ்க்கை இருப்பீங்க கடன் நோய் வறுமை கடன் பயம் சத்ரு எதிரி இன்னல் துன்பத்துக்கும் சனி பகவான் வந்தான் ஒரு மனுஷன் உச்ச நிலையிலாகவும் சனி பகவான் தான் அடிமட்ட நிலையில பிச்சை எடுக்கிறதும் அடிமட்ட தொழில் செய்யறதும் டிரைவிங் தொழில் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய டிரைவிங் தொழில் செய்கிறதும் சனி பகவானுடைய காரகத்தன்மை குண நலன்கள் அப்ப இந்த சனி பகவான் மேசராசியில இருந்து பன்னெண்டு ராசிகளுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவங்களுடைய செயற்கை இடம் பொருள் ஏவல் அப்போ மேச ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் சனி பகவான் பயிற்சி ஆகுது அப்போ மேச ராசிக்கு பதினோராவது வீட்டில் பயிற்சி ஆகுது மிதுன ராசிக்கு பத்தாவது வீட்டில் பயிற்சி ஆகுது இப்படி இந்த ராசிகளுடைய தன்மை எப்படி இருக்குன்னு கேட்குறத தெளிவாக விலாவரியா யாருக்கெல்லாம் யோகம் யாரெல்லாம் சனி பகவானை வழிபடணும் முறையான பக்குவங்கள் சொல்கிறேன் ராசிநாதனுக்கு பன்னெண்டாவது வீடு மீன ராசி அற்புதமான ராசி பல ஞானிகளை உருவாக்குன ராசி பொதுவா பாத்தீங்கன்னா மீன ராசியில மூணு நட்சத்திர பாதங்கள் இருக்கு பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான் பேங்க் மேனேஜருங்க பேங்கு சம்பந்தப்பட்ட சிஏ சார்ட்டட் அக்கௌண்டன்ஸ் பேங்க்கில் சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு பேங்க் சம்மந்தப்பட்ட ஒரு சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவோ இல்லை விற்பனை பிரதிநிதியோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்டோர் ஒரு ஒரு அமைப்பில் வரக்கூடிய தன்மை உடையவங்க உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரம் லா படிக்கலாம் எல்எல்பி படிக்கலாம் விற்காத பொருளை விற்கலாம் ஒரு விற்பனை பிரதிநிதி இரத்த சூடு உடையவங்க ஃபினான்ஸ் பண்ணக்கூடியவங்க பெரிய பெரிய பில்டிங் கட்டக்கூடியவங்க இப்படி யோக நிலையங்க ரேவதி நட்சத்திரம் விஷ்ணு பெருமான் ஜாதகம் சினிமாவில் சொல்லக்கூடிய கலைத்துறையில் பிரகாசமாக்கக்கூடியவங்க ஆன்மீக ஈடுபாட்டில் வரக்கூடிய தன்மவுடையவங்க இந்த மூணு நட்சத்திரமுமே குருவுடைய வீட்டில் தான் இருக்கு குரு பகவான் சனி பகவான் புதன் பகவான் மூணு வீடுமே இந்த மீனராசின்னு சொல்லக்கூடிய வீட்டில் இருக்கிறதுனால உங்களுக்கு யோகம் உச்ச நிலையில அடைய போறீங்க பெரிய பெரிய பில்டிங் கட்டி வியாபாரம் பண்ண போகிறீங்க காசு பணம் கொடுத்ததெல்லாம் வரக்கூடிய நேரம் உண்டு கலைத்துறையில் பிரகாசமாக போறீங்க ஆன்மீகத்தில் அளவு கடந்த ஒரு சக்திகள் வரப்போகுது அரசனை போல வாழப் போகிறீங்க யோகங்கள் நிறைஞ்ச ஒரு ராசி மீன ராசி பெரிய கார் வாங்குவீங்க புது வீடு வாங்குவீங்க தாயி தகப்ப மேலே அனுசரணையாக அன்பா பண்பாக வரக்கூடிய நேரங்காலங்கள் உண்டு அகமகிழ்ந்து வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இந்த மீன ராசிக்கு உண்டு ஏன்னா மீனராசில தான் சனிப்பயிற்சி வெளிநாட்டு வெளிநாட்டு தொடர்புடைய வியாபாரங்கள் பண்ண போறீங்க உயர்ந்த நிலைமைக்கு வரக்கூடிய நேரங்காலங்கள் மீனராசிக்கு உண்டு உச்ச நிலை அடைவீங்க அகமகிழ்ந்து அரசனை போல இப்படி லக்ஸுரிஸா வாழக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உங்களுக்கு இனிமே தான் எப்படா குரு பகவானுடைய அமைப்பும் சனி பகவானுடைய பார்வையும் நம்ம மேலே படும் சொல்லி பல பேர் இருக்காங்க அரசியலில் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது ஆன்மீகத்தில் உங்களுக்கு ஒரு போஸ்ட் இருக்குது குருவாக இருக்கிறதுனால டாக்டரில் ஒரு உயர்ந்த நிலை வரக்கூடியது அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் காவல்துறையோ ஏதாவது ஒரு துறையில் ஸ்டார் வரக்கூடிய நேரம் பிரதிபலிக்க போகிறீங்க நீங்கள் வாழ்க்கையில் உச்ச நிலை அடைய போகிறீங்க தலைமை பொறுப்பு வாங்க போகிறீங்க தலைமை பதவி வாங்க போகிறீங்க அரசியலில் ஏதாவது ஒரு பதவி வாங்குவீங்க ஆன்மீகத்தில் ஏதாவது ஒரு பதவி வாங்குவீங்க ஆன்மீகத்துக்குன்னே தன்னை அர்ப்பணிப்பீங்க முதிர்ந்த தோற்றம் பல சர்ஜரி பண்ணி பெரிய டாக்டர் சொல்லக்கூடிய அளவுக்கு பேரும் புகழும் வாங்க போகிறீங்க குழந்தை நட்சத்திரத்தில் இருந்தாலோ உயர்ந்த நட்சத்திரத்தில் இருந்தாலோ இந்த சினிமா துறை சொல்ல கலைத்துறையில் பிரகாசமாக போகிறீங்க அந்த நேரம் எல்லாமே இந்த மீனராசிக்கு உண்டு ஏழரை சனி ஆரம்பம் ஏழரை சனி ஒன்றும் பண்ணாது பயப்படாதீங்க நல்லது பண்ணால் நல்லது கிடைக்கும் கெட்டது பண்ணால் கெட்டது கிடைக்கும் அடுத்தவன் சொத்து அடுத்தவன் மனைவி அடுத்தவன் பொருளை அபகரிச்சா தண்டனை உறுதி மீனராசிக்காரங்க செய்யக்கூடாதது மூணே மூணு காரியம்தான் கல்யாணம் ஆகி ஆன பொண்ணு கூட தொடர்பு வச்சுக்காதீங்க கல்யாணம் ஆகி புருஷன் இழந்த விடோ கிட்ட தொடர்பு வச்சுக்காதீங்க நோயின் நொம்பளத்தில் படுத்துருக்கிற ஒரு பெண்ணுக்கு ஏதாவது ஒரு உதவி ஒத்தாசை செஞ்சு அந்த பொண்ணு அந்த நோயாளியை அப்சர்வ் பண்ணி அவ கூட ஒரு இடர்கள் ஈடுபாடுகள் வச்சுக்கிட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க ஆண்டிகேப்டளுக்கு தொந்தரவு பண்ணாதீங்க கடன் கொடுத்தாலும் விட்டுருங்க ஆண்டிகேப்டர் கையால் வாயில் உழாதீங்க அரவாணிங்க கையில் வாயில் உழாதீங்க நிலத்துக்காக ஒரு பொண்ணுக்காக நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் லீகல் பிரச்சனையில் மாட்டிக்காதீங்க ஒரு மண்ணுனாலையோ பெண்ணுனாலையோ அடிபணியாதீங்க இப்படி அடிபணிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தான் ஏழ்றேன் என்னத்தான் நீங்க ஆன்மீகத்துல ஓடி ஆடி ஒழஞ்சி ஒட்டுனா கூட ஒட்டா கூட ஒட்டாது அங்க இங்கேன்னு நான் அலைஞ்சு திரிஞ்சு பேசினாலும் ஒட்டாது உச்ச நிலையில இருக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு மண்ணை மதிங்க பெண்ணை மதிங்க பொ மதிங்க வாங்கி போடுங்க நகை வாங்கி போடுங்க ஆடம்பரமான காரு வீடு பங்களா வாங்கி போடுங்க மனைவி மக்களோட அரவணைச்சு வாழுங்க பெண்கள் கணவனுக்கு துரோகம் பண்ணாதீங்க ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணாதீங்க இப்படி துரோகங்கள் தொந்தரவுகள் பண்ற மாதிரி இருந்தா சனி பகவானுடைய ஏழரை சனி உங்களுக்கு அப்போ ஏழரை சனி உங்களுக்கு நடக்கிறது உங்கள் அப்பாவுக்கு தொந்தரவு கண்டம் கஷ்டம் மரணமே கூட வரும் மக அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்களுக்கு அப்பாக்கும் உங்களுக்கும் ஆகாது அதனால் கொஞ்சம் அகமகிழ்ந்து வாழுங்க பொறுமையாக ரசித்து ருசித்து வாழுங்க எப்படா சனி பகவானுடைய பார்வை நம்ம மேலே படுன்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கணும் அந்த ஏக்கம் உங்களுக்கு இப்போ வந்து பட்டிருக்கு நல்லா சம்பாரிங்க ஜாலியாக சந்தோஷமாக பிள்ளை குட்டிங்களோட சந்தோஷமாக போங்க தப்பு மட்டும் பண்ணாதீங்க தப்பு பண்ணிங்கன்னா பரமபதத்தில் பாம்பு உச்சத்தில் கொத்துனா தலை தலடி கேட்டுக்கு வந்துடுவீங்க உங்கள் செல்வாக்கு சரிஞ்சிரும் வீணான ஆக்சிடெண்ட் நடக்கும் வண்டியை தொட்டு கும்பிடுங்க கார் வச்சுருக்குறவங்க டிரைவர் வச்சுருந்தா கூட வண்டி கழுவும் போது நீங்களும் கொஞ்சம் கழுவுங்க உங்களை கூப்பிட்டு போகிற வாகனம் எந்த விபத்தும் வரக்கூடாது நீங்களும் சனிக்கிழமை சனிக்கிழமை வண்டியை கழுவி சும்மா அடி கண்ணில் ஒத்திக்கிங்க உங்களுக்கு ஆள் பலமும் இருக்கும் இன்னும் பல பக்க பலங்களும் ஆள்கள் இருப்பாங்க வேலை ஆட்களும் இருப்பாங்க அடியாட்களும் இருப்பாங்க சனி பகவான் உச்சத்தில் இருக்குது பிளாக் கேட் வச்சு அவங்க கூட சுற்றுவாங்க அந்த தன்மை வரப்போகுது அந்த மாதிரி உச்ச நிலைமை கடைவீங்க உங்கள் கையில் எப்பவுமே துப்பாக்கி இருக்கும் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு அந்த நேரமும் இருக்குது ஆனால் இந்த மீனராசிக்காரங்க ஒரு மூணு இருந்து விடுபட்டிங்கன்னா இந்த ஏழரை சனி உங்களை ஒன்றும் பண்ணாது ஏதாவது ஒரு கோடி கணக்குல ஒரு இடம் எப்பயுமே மூடியே இருக்கு அந்த இடத்துக்கு டபுள் டாக்குமெண்ட் போட்டு அதில் சம்பாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா சிறைவாசம் போனீங்க வெளிநாட்டு வே மேலை நாட்டு தொடர்புடைய ஏதாவது ஒரு ஸ்மக்லிங்கில் அதை சரி பண்ணி கொடுத்துட்டா உனக்கு பல லட்சம் வரும்னு சொல்லி அதில் மூக்க நினைச்சிங்கன்னா சிறைவாசம் போவீங்க மனைவிக்கு துரோகம் பண்ணி அடுத்தவன் மனைவி மேலே ஆசை பாசம் வச்சுருந்தீங்கன்னா போலீஸு கேஸுன்னு உங்கள் சாம்ராஜ்யமே சரிஞ்சு போயிடும் இப்படியா மற்ற ஒரு பிரச்சனையும் நடக்கு மண் பெண்ணு பொண்ணுல இன்மேல் பண்ணாதீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உச்ச நிலையில் கொடுப்பார் சனி பகவான் உயர்ந்த பதவி கொடுப்பாரு சனி பகவான் அள்ளி கொடுப்பாரு சனி பகவான் வாரி வழங்கிக்கோ போ எவ்வளோ வேணா எடுத்துக்கோன்னு அப்படின்னு சொல்லுவாரு ஆனால் காசு பணம் கேட்டு இந்த கையில காசை எடுத்து தீக்கி போட்டாலோ காசு பணம் வருதுன்னு கேட்டு ஒயின் ஷாப்பில் போயிட்டு இந்த கையில காசை கொடுத்துட்டாலோ காசு இருக்கேன்னு இந்த காசு எடுத்து விலை மாதர்கள் கிட்ட போய் காசை கொடுத்துட்டாலோ இந்த பணம் சொல்லக்கூடியதுன்னு நிற்காது விரயம்தான் ஆகிக்கிட்டு இருக்கும் மன கஷ்டம்தான் வந்துகிட்டு இருக்கும் சூப்பர் நிலமை மீன ராசிக்கு யாருக்கும் அமையாது சனி பகவான் ராசியில வருது உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அடுத்த ஏழரை வருஷம் யோகத்தை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு ஆனா மண்ணு பெண்ணு பொண்ணுல ஆசைப்பட்டீங்கன்னா சாம்ராஜ்யமே சதிஞ்சிரும் கஷ்டப்படுவீங்க ஏண்டா இப்படி பொண்ணுங்கிற அளவுக்கு நஷ்டப்படுவீங்க சொல்லப்போனால் சிறைவாசம் போய் சிறையில் படக்கூடிய தண்டனைகளை அனுபவிச்சுட்டு வந்தால் திருப்பி அந்த தப்பு பண்ண மாட்டோம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு இன்டென்ஷன் வர மாதிரியான பிரச்சனைகள் வரும் எதுக்கு நம்ம சிறைவாசம் போய்கிட்டு இருக்கிறத வச்சு வாழ்ந்துக்கிட்டு சந்தோஷம் வாழ்ந்துக்கிட்டு ஆண்டவனை தேடிக்கிட்டு இருக்கிற சொத்தை விரயம் பண்ணாமல் தானமோ தர்மமோ தியானமோ ஒருமுகப்படுத்திக்கிட்டு பக்குவமாக இருந்தீங்கனாலே மீனராசிக்காரங்க உச்ச நிலையில் இருப்பாங்க அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வரப்போகுது ஒரு பதவி கிடைக்கும் நீங்க தான் ஜெயிப்பீங்க ஏதோ ஒரு இலாகா ஏதோ ஒரு அமைப்பு ஏதோ ஒரு அமைச்சர் பதவி கூட வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மீனராசிக்காரங்களுக்கு உண்டு ஆனா இந்த மூணு விஷயத்துலையும் ஆள்படாதீங்க லேண்டு பிரச்சனை மண்ணு பிரச்சனை பொண்ணு பிரச்சனை தலையிடாம இருந்தீங்கன்னா நீங்க தான் யோகாக்காரர் இல்லைன்னா டிக்கெட் ஆகிடுவீங்க ஆகுறதும் ஆகாததும் உங்களுடைய தன்மைகளை பக்குவம் பண்ணுறது உங்களுடைய கடமை மனுஷனாக பிறந்துட்டோம் ரொம்ப கடினமாக இருக்கும் வரக்கூடிய ஏழரை வருஷம் ரொம்ப கஷ்டப்படுவீங்க அதை கஷ்டத்தை இஷ்டப்பட்டு சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு சின்ன சின்ன சூட்சமங்கள் ஆண்டிகேப்டுக்கு தானம் கொடுங்க நோய்வாய்ப்படுத்திருக்கிற ஹாஸ்பிட்டல் இருக்கிறவங்களுக்கு மருந்து மாத்திரை இதை கிஃப்ட் பண்ணுங்கள் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும் குறையில்லாமல் வாழுவீங்க சிவாய நம்ம